அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 124, பாடல் 122. உரை சான்ற சான்றோர் ஒடுங்கி உறைய, நிறைவுளர் அல்லார் நிமிர்ந்து பெருகல், வரை தாழ் இலங்கு அருவி வெற்ப, அதுவே சுரை ஆழ அம்மி மிதப்பு என்று சொல்லுகிற பாடல். இதற்குடைய பொருள் என்னவென்றால், நல்ல குடியில் பிறவாதவர்கள் செல்வத்தால் ஓங்கி நிற்கிற போது செருக்கோடு இருப்பார்கள் என்று சொல்லுகிற பாடல். ஒரு மலையிலிருந்து விழுகின்ற அருவிகள் விழக்கூடிய நாட்டை ஆளக்கூடிய அரசனே என்று சொல்லுகிறார். எப்படி இருக்கிறதுன்னா, மலையிலிருந்து ஒளியோடு அந்த அருவி கீழே விழுகிறதாம். அப்படிப்பட்ட நாட்டினுடைய தலைவனே, புகழ்மிக்க பெரிய குடும்பத்தில் பிறந்த நல்லவர்கள் வறுமையால் வாடி அவதி உற்று நிற்க, அதே நேரத்தில் தீமை நிறைந்தவர்களாக நல்ல குடியில் பிறவாதவர்கள் செல்வத்திலே மிகுந்து இருக்கிற இந்த சமுதாயம் எப்படி என்றால், நல்ல நீரிலே சுரையானது உள்ளே ஆழமாக போக, பலம் பொருந்திய கல்லான அம்மிக்கல் நீரில் மிதப்பது போல என்று சொல்லுகிறார் இந்த பாடலில். பலம் குறைந்த அல்லது நிறை குறைந்த சுரைக்காய் நீரிலே விட்டால் மிதக்கும், கல்லை நீரிலே விட்டால் கீழே போய்விடும். அதற்கு எதிர்மாறாக இருப்பது சுரை நீருக்குள் அமுங்குவதும் அம்மிக்கல் மிதப்பதும். இது எதை ஒக்கிறது என்றால், நல்ல குடியில் பிறந்தவர்கள் வறுமையில் வாடவும், அப்படி நல்ல குடியில் பிறவாதவர்கள் செல்வ செருக்கோடு இருப்பதையும் குறிக்கிறது என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்க்கலாம். உரை சான்ற சான்றோர் ஒடுங்கி உறைய, நிறைவுளர் அல்லார் நிமிர்ந்து பெருகல், வரைதாழ் இலங்கு அருவி வெற்ப, அதுவே சுரை ஆழ அம்மி மிதப்பு என்று சொல்லுகிற பாடல். நன்றி, வணக்கம்.